வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பாரதிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4 பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணி வந்து கிளிநொச்சி A9 வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைன் தண்ணி வந்து எடுத்திருக்குது. அதாவது குடி தண்ணி லைன் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் வந்து தென்னை மரங்கள் ஒரு 4-5 தென்னை மரங்கள்லாம் நிற்கிது. மற்றபடி பயன் தரக்கூடிய மரங்கள் என்று எதுவுமே கிடையாது. ஒரு பாலை மரம் ஒன்று நிற்கிது, அவ்வளோதான். வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூம் ஹோல் கிச்சன் இருக்குது. அதே மாதிரி குழாய் கிணறும் இருக்குது. தொட்டியெல்லாம் கட்டப்பட்டிருக்குது. சின்ன சின்ன திருத்த வேலைகள் வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டியிருக்குது. அப்படியே நாங்கள் குழாய் கிணறையும் போய் பார்த்துட்டு வரலாம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. குழாய் கிணறு வந்து நல்ல ஆழமாக வந்து அடிக்கப்பட்டிருக்குதாம். அதாவது வந்து 100 அடிக்கு மேலே தண்ணி வந்து அடிக்கப்பட்டிருக்குது. ஆழம் வந்து தண்ணி வந்து வத்தாதன்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொட்டி வந்து கட்டப்பட்டிருக்குது. இன்னும் முற்று பெறவில்லை. நீங்கள் வந்து அதை வந்து சீர்படுத்தி வந்து முடித்து கொள்ள வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு முக்கால்வாசி திட்டம் வந்து கட்டப்பட்டிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக வந்து இதில் வந்து 1/4 ஏக்கர் காணி இருக்குது. நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு உறுதி காணி. இது ஒரு உறுதி காணி. அப்படியே வீட்டோட 1/4 ஏக்கர் காணி வந்து 40 லட்சம் ரூபா வந்து சொல்கிறார் உரிமையாளர். இதில் என்னுடைய நம்பரை தாரேன், நீங்கள் எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் வந்து இந்த விலையிலிருந்து கதைச்சு பேசியும் எடுத்துக்கொள்ள முடியும். சுற்றவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு வந்து கம்பி முள்ளு கம்பியால் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. டொய்லெட் வசதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இப்போ நாங்கள் இதால் அப்படியே வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளையும் பார்க்கலாம். வீடு வந்து வேலையில் இருக்குது உங்களுக்கு. அதாவது பூச்சி வேலையில் இருக்குது, பெயிண்டிங் வேலையில் எல்லாம் இருக்குது. நீங்கள் வீட்டை வந்து இன்னும் வந்து சீர்படுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சனுடைய அமைப்பு. நீங்கள் பெயிண்ட் பண்ணணும், கொஞ்சம் கறி பிடிச்ச மாதிரி இருக்குது, நீங்கள் பெயிண்ட் பண்ணி கொள்ள வேணும். மேலே வந்து ஓடுதான் வந்து போடப்பட்டிருக்குது.
மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூம் தான் இருக்குது. தொங்கல்ல தெரிகிற ரூம் ஒன்று, இதில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. மொத்தமாக 2 ரூம் தான் இருக்குது. மூன்றாவது ரூமுக்கு வந்து கல் வந்து விட்டு வந்து கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து விரும்பினால் வந்து மூன்றாவது ரூம் வந்து கட்டிக்கொள்ள முடியும். இது ஒரு உறுதி காணி என்றதால் நீங்கள் வந்து யோசிக்காமல் எடுக்கலாம். கிளிநொச்சியில் வந்து உறுதி காணிகள் வந்து குறைவெல்லாம் பொமிட் காணிகள்லான நீங்கள் உறுதி என்றதால யோசிக்காமல் எடுத்துக்கொள்ளலாம். இதான் விலை என்றும் இல்லை, விலையை நாங்கள் கதைச்சு பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ள முடியும். மற்றபடி எல்லா வசதிகளுமே வந்து காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. டொய்லெட் வசதி, குழாய் கிணறு இருக்குது, குடி தண்ணி வசதி இருக்குது. வீடெல்லாம் வந்து நீங்கள் சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செய்து நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று இது. கிளிநொச்சி ஏனையன் வீதியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கரண்ட் வசதி எல்லாமே வந்து இருக்குது. இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் மேற்கொண்டு வந்து நாங்கள் உரிமையாளரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது போன்று உங்களுடைய வீடுகள், காணிகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. என்னுடைய தளத்தில் வந்து விளம்பரம் செய்து விற்று தருவதற்கு நான் வந்து தயாராக இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.